Hello friends, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஆவின் நிறுவனத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு அறிவிப்பை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி டெய்லியும் வரக்கூடிய தமிழ்நாடு அரசு வேலைவாய்ப்பு அறிவிப்புகள், மத்திய அரசு வேலைவாய்ப்பு அறிவிப்புகள் அனைத்துமே நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வெப்சைட்டில் தான் டெய்லியும் வரக்கூடிய எக்கச்சக்கமான வேலைவாய்ப்பு அறிவிப்புகளை டெய்லியும் அப்டேட் பண்ணிட்டு வரோம். ஸோ இந்த இணையதளத்தினுடைய லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன், போயிட்டு விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தில் இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. சேலம் மாவட்டத்திற்கான அஃபிஷியல் வெப்சைட்டு நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது. ஸோ இந்த வெப்சைட்டுடைய லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். ஸோ அந்த லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா சேலம் மாவட்டத்திற்கான அஃபிஷியல் வெப்சைட்டுக்கு வருவீங்க. ஸோ இதில் தான் இதற்கான ரெக்ரூட்மெண்ட் நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதுக்கான ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பதற்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். சேலம் மாவட்டத்தில் கால்நடை மருத்துவ ஆலோசகர் பணியிடங்களுக்கு தற்காலிகமாக ஒப்பந்த அடிப்படையில் பணிபுரிய விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. எத்தனை வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 6 கடிதங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. தமிழ்நாடு அரசு தற்போது பால் உற்பத்தியை அதிகரிக்கவும் கிராமப்புற விவசாயிகளின் கறவைகளுக்கு அனைத்து மருத்துவ வசதிகள் கிடைத்திடவும் அதன் மூலம் அவர்களின் வாழ்வாதாரம் வளம் பெற்றிடவும் முனைப்புடன் திட்டங்களை செயலாற்றி வருகின்றது. அதன்படி புதிய கால்நடை மருத்துவ வழித்தடங்கள் அமைக்கப்பெற்று தற்போது இருக்கும் கால்நடை மருத்துவர்களுடன் காலியாக உள்ள 6 கால்நடை மருத்துவ ஆலோசகர் பணியிடங்கள் ஒப்பந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா சேலம் ஊரக வளர்ச்சித்துறையின் மதித்திட்டம் மூலம் பார்த்தீங்கன்னா நிரப்பப்பட உள்ளது சொல்லியிருக்கிறாங்க. இத்திட்டத்தின் ஒப்பந்த அடிப்படையில் தற்காலிகமாக பணிபுரிய விருப்பம் உள்ள கால்நடை மருத்துவ பட்டதாரிகள் பார்த்தீங்கன்னா தங்களை பற்றிய முழுமையான விவரங்களுடனும் உரிய பட்டப்படிப்பு கால்நடை மருத்துவ கவுன்சில் சான்றுகளுடனும் வருகின்ற 22/5/2025 அன்று நடைபெறும் நேரடி நியமன தேர்வில் கலந்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த நேரடி நியமன தேர்வு எங்கே நடைபெற இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பொது மேலாளர் சேலம் மாவட்ட கூட்டுறவு பால் உற்பத்தியாளர்கள் ஒன்றியம் லிட் சித்தனூர் தளவாய்ப்பட்டி அஞ்சல் சேலம் மாவட்டம் 636302 என்ற முறையில் பார்த்தீங்கன்னா நடைபெற இருக்கிறதாக சொல்லியிருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா நேரில் வர சொல்லியிருக்கிறாங்க. ஸோ தகுதியும் விருப்பமும் உள்ளவர்கள் நேரடியாக போயிட்டு இந்த நேரடி நியமன தேர்வில் வந்து கலந்து கொள்ளலாம். ஃபீஸ்லாம் வந்து கிடையாது. மேலும் உங்களுக்கு கூடுதல் விவரங்கள் வேணால் நோட்டிஃபிகேஷனுடைய PDF link நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற அந்த வீடியோக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் லிங்க் வந்து கொடுக்குறேன். டவுன்லோட் செய்து ரீட் பண்ணி பார்த்துக்குங்க. மீண்டும் நம்ம மருத்துவ வேலை வாய்ப்பு வீடியோவில் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி.